நீங்களும் ஆன்லைனில் ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோஸ், வீடியோஸ் இல்லை டிசைன் எதுவாக இருந்தாலும் சரி, ஸ்டாக் வெப்சைட்டில் வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து அப்லோட் பண்ணுங்கள், ஏர்ன் பண்ணுங்கள். இதை விட ஈஸியாக நீங்கள் வேறு எதுலேயுமே வந்து சம்பாதிக்க முடியாது. இன்னும் எதுக்காக வெயிட் பண்ணுறீங்க? உங்களுடைய Passive Income பயணத்தை இப்போவே தொடங்குங்க. உங்களோட ஐடியாவை பணமாக மாற்றுங்க.
அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இல்லை டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். நம்ம ஒரு three hundred and seventy dollar வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இதோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம என்னென்ன சேல்ஸ் பண்ணியிருக்கிறோம், என்னென்ன ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோ சேல்ஸாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன் போட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டாக்கில் நம்மளுடைய லாஸ்ட் மந்த் ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நைன்ட்டி டூ டாலர் வந்து நம்ம லாஸ்ட் மந்த் வந்து அடாப் ஸ்டாக்கில் ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோ பற்றின ஃபுல் வீடியோ உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடாப் ஸ்டாக்கில் நம்ம வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் மட்டும் நம்ம பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது டாலர் வந்து அடாப் ஸ்டாக்கில் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்த வீடியோவில் அது என்னென்ன டீட்டெயில்ஸ், நம்ம என்னென்ன வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் சேல்ஸ் பண்ணுங்கிறத பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நமக்கு அடாப் ஸ்டாக் வந்து நல்லாவே இருக்குது. ஷட்டர் ஸ்டாக்கை விட அடாப் ஸ்டாக்கில் வந்து நல்லாவே சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஷட்டர் ஸ்டாக் இனியும் போக போக டவுனில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் அடாப் ஸ்டாக்குன்னு டைப் பண்ணுங்கள். அடாப் ஸ்டாக்கை பார்த்தோம்னா லாஸ்ட் மந்தில் நம்ம வந்து அடாப் ஸ்டாக்கில் மூலமாக நம்ம வந்து ஒரு இரநூறு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். நமக்கு வந்து அடாப் ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா ஏர்னிங்ஸ் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. பட் ஆனால் ஷட்டர் ஸ்டாக் வர வர பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக நமக்கு லோவில் தான் போய்கிட்டு இருக்குது சேல்ஸ் எல்லாம். பெட்டராக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடாப் ஸ்டாக் வந்து நல்லாவே இருக்குது. ஷட்டர் ஸ்டாக்கை விட அடாப் ஸ்டாக்கில் வந்து நல்லாவே சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஷட்டர் ஸ்டாக் இனியும் போக போக டவுனில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் அடாப் ஸ்டாக்குன்னு டைப் பண்ணுங்கள். இந்த அடாப் ஸ்டாக்கில் லாஸ்ட் மந்தில் மட்டும் வந்து அறுபத்தி ஒரு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லாஸ்ட் மந்தில் வந்து அடாப் ஸ்டாக்கை வந்து பீட் பண்ணி ஷட்டர் ஸ்டாக் வந்து ஒரு பத்து டாலர் வந்து அதிகமாகவே ஏர்ன் பண்ணியிருக்கு. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஷட்டர் ஸ்டாக்கை விட அடாப் ஸ்டாக்கில் தான் நல்லா ஏர்னிங்ஸ் வரும். பட் இந்த மந்த் பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் டவுனில் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நமக்கு வந்து சேல்ஸ் அந்த அளவுக்கு இல்லை. ஷட்டர் ஸ்டாக்கில் வந்து நம்ம ஒரு எழுபத்தி ஒரு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். பட் அடாப் ஸ்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அறுபத்தி ஒரு டாலர் தான் வந்து ஏர்ன் ஆயிருக்கு. அடாப் ஸ்டாக்கோடைய ஏர்னிங் டீட்டெயில்ஸோட வீடியோ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆப்போசிட்டாக இருக்குது. நமக்கு வந்து லாஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா ஷட்டர் ஸ்டாக்கை விட அப்படியே டபுள் மடங்கு வந்து சேல்ஸ் ஆயிருக்கு. இது மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நூற்றி பன்னெண்டு டாலர் வந்து அடாப் ஸ்டாக்கில் லாஸ்ட் மந்த் நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஷட்டர் ஸ்டாக்கை விட ப்ராஃபிட் நல்லாவே வந்து டபுள் மடங்கு இருந்திருக்கு அடாப் ஸ்டாக்கில். இந்த தடவை சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து அடாப் ஸ்டாக்கில் வந்து நமக்கு போயிருக்கு. லாஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா ஷட்டர் ஸ்டாக்கில் நமக்கு வந்து ஒரு ஐம்பத்தி நாலு டாலர் தான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அப்படியே அடாப் ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா டபுள் மடங்காக வந்து நமக்கு ஏர்னிங்ஸ் ஆயிருக்கு. அடாப் ஸ்டாக்குடைய ஏர்னிங் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா அடாப் ஸ்டாக்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம லாஸ்ட் மந்தில் அடாப் ஸ்டாக்கில் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி ஒரு டாலர் வந்து அடாப் ஸ்டாக்கில் நம்ம வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இது வந்து வழக்கமாக நடக்கிற ஒரு விஷயம் தான். எப்போவுமே வந்து ஷட்டர் ஸ்டாக்கை விட நமக்கு அடாப் ஸ்டாக்கில் தான் வந்து இன்கம் நல்லாவே இருக்கும். இது வந்து நீங்கள் ஆல்ரெடி நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நமக்கு எப்போவுமே வந்து அடாப் ஸ்டாக்கில் தான் வந்து அதிக சேல்ஸ் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் இந்த தடவை ஷட்டர் ஸ்டாக்கோட இன்கம் கூட நமக்கு ஓகேவாக தான் இருந்தது. அடாப் ஸ்டாக் கூட கம்பேர் பண்ணும்போது நமக்கு கம்மியாக இருக்கலாம். பட் நீங்கள் ஷட்டர் ஸ்டாக் வந்து அதுக்கு முன்னாடி மந்த்லாம் நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம்னு நீங்கள் செக் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். அடாப் ஸ்டாக்குடைய ஏர்னிங் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா அடாப் ஸ்டாக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் மந்தில் மட்டும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி நாற்பத்தி மூணு டாலர் வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல தான் இருக்குது. எப்போவுமே வந்து நமக்கு வந்து ஷட்டர் ஸ்டாக்கை விட அடாப் ஸ்டாக்கில் வந்து இன்கம் வந்து நல்லாவே கிடச்சிட்டு இருக்கு. லாஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டாப்பில் இருக்கிறது அடாப் ஸ்டாக் மூலமாக வந்து இன்கம் தான் வந்து நல்லாவே இருக்குது. லாஸ்ட் மந்தில் ஷட்டர் ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நூற்றி முப்பத்தி நாலு டாலர் தான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அதுவே பார்த்தீங்கன்னா அடாப் ஸ்டாக் மூலமாக நம்ம வந்து ஒரு முந்நூற்றி நாற்பத்தி மூணு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடாப் ஸ்டாக்குடைய ஏர்னிங் டீட்டெயில்ஸ் பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட்டில் வந்து அடாப் ஸ்டாக்னு மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு டாலர் வந்து நம்ம அடாப் ஸ்டாக்கில் ஏர்ன் பண்ணியிருக்கோம். வழக்கம் போல் ஷட்டர் ஸ்டாக்கை எப்போவுமே பீட் பண்ணிட்டு இருக்கிறதா நமக்கு வந்து அடாப் ஸ்டாக் இருந்துட்டு இருக்கு. எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஷட்டர் ஸ்டாக்கை விட அடாப் ஸ்டாக் தான் வந்து ஏர்னிங்ஸை வந்து நமக்கு நல்லாவே வந்துகிட்டு இருக்கு. நம்மளுடைய லாஸ்ட் மந்தில் டாப்பில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அடாப் ஸ்டாக் தான் நம்மளுடைய டாப் சேலில் இருக்குது. இந்த மந்த்து ஷட்டர் ஸ்டாக் நமக்கு டவுன் இருந்தாலும் அதுக்கு முன்னாடி மந்த்து பார்த்தீங்கன்னா ஷட்டர் ஸ்டாக்கோட இன்கம் நல்லாவே இருந்தது. நமக்கு வந்து ஒரு நூறு டாலருக்கு மேலேயே நம்ம ஏர்ன் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி மறக்காமல் பாருங்கள். லாஸ்ட் மந்தில் ஷட்டர் ஸ்டாக் மூலமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி நாலு டாலர் தான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அதுவே அடாப் ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு டாலர் வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடாப் ஸ்டாக்குடைய ஏர்னிங் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடாப் லாஸ்ட் மந்தில் அடாப் ஸ்டாக்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு இரநூத்தம்பது டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். வழக்கம் போல் அடாப் ஸ்டாக்கில் நமக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா நல்லாவே சேல்ஸ் வந்து இருக்குது. வழக்கம் போல் எப்போதுமே நமக்கு நடக்கிற ஒரு விஷயம் தான். லாஸ்ட் மந்த்தும் அதேமாரி தான் நமக்கு நடந்திருக்கு. ஷட்டர் ஸ்டாக்கை பீட் பண்ணி அடாப் ஸ்டாக்கு வந்து நமக்கு வந்து நல்லபடியாக சேல் ஆயிருக்கு. நம்மளுடைய அடாப் ஸ்டாக்குடைய சேல்ஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. லாஸ்ட் மந்தில் ஷட்டர் ஸ்டாக் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு எழுபத்தஞ்சு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடாப் ஸ்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு இரநூத்தம்பது டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். ஸ்டாக்குடைய ஏர்னிங் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடாப் ஸ்டாக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா தேவைப்பட்டதுன்னா ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது நண்பா. அதனால் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.